கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புனித வெள்ளி அன்று சண்டிகாரில் விடுமுறை இல்லை என்று மத்திய பாஜக அரசு அறிவித்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சி மதவாத பிரிவினைகளை ஏற்படுத்துகிறது. வக்பு திருத்த சட்டத்தை ஏற்படுத்தி ஜனத்தை துன்பத்துக்குள்ளாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது ஒன்றிய அரசு சண்டிகாரில் புனித வெள்ளி அன்று விடுமுறையை ரத்து செய்து மக்களை வேதனைக்குள்ளாக்கியது. பாஜக ஆட்சியில் சிறுபான்மையினர் மிகவும் பாதிப்படைகின்றனர். மதத்தின் பெயரால் ஒரு சிலர் ஆதரிக்கப்படுவதும் ஒரு சிலர் நிராகரிக்கப்படுவதும் நடைபெற்று வருகிறது. யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்யும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்து நாட்காட்டி காவல்துறையினருக்கு வழங்கி நேரம் பார்த்து விசாரணை செய்யப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி கருத்துக்களுக்கு நீதிமன்றமும் ஆதரவு அளித்து வருகிறது. மத நல்லிணக்கத்திற்கு தென் மாநிலங்கள் தான் சான்றாக காணப்படுகின்றன. பிரதமர் அவர்கள் நாங்களும் மத நல்லிணக்கத்தை பேணி வருகிறோம் என்று சொல்வது மக்களை ஏமாற்றும் செயலாக உள்ளது. வக்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஏற்றும் வேளையில் சண்டிகரில் பெரிய வழியை அனுசரிக்கும் கிறிஸ்தவர்களுக்கு விடுமுறை வழங்காமல் அரசு வேலை நாளாக அறிவித்துள்ளது. வக்பு சட்ட திருத்தத்தால் முஸ்லிம்கள் வஞ்சிக்கப்படுகின்றனர். புனித வெள்ளியை வேலை நாளாக அறிவித்து கிறிஸ்தவர்கள் வஞ்சிக்கப்படுகின்றனர். இதனை எதிர்த்து காங்கிரஸ் இந்திய கூட்டணி குரல் கொடுத்து வருகிறது. பிற கட்சிகளும் குரல் கொடுத்து வருகிறது. இது போன்ற துயர சம்பவங்கள் நம் நாட்டில் நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற இறைவனிடம் பிரார்த்திப்போம். இந்த காணொலியை மற்றவர்களுக்கு நீங்கள் பகிருங்கள்.